தாய்மண்ணே வணக்கம். நமது ஓம் நந்தி சித்தர் திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி யூடியூப் சேனல் பார்க்கும் உலகமெல்லாம் பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய நெகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பயணங்கள் சித்தர்கள் பயணங்கள் சிறப்பாக நிறைவு பெற்றது. காலையிலே குஞ்சனம்பட்டியிலே அவருடைய ஜீவ சமாதியிலே தரிசனம் செய்துவிட்டு நேற்று இரவே இறைவன் எங்களை கூப்பிட்டு சென்று விட்டார். நேற்றைய பயணம் நேற்று நிறைவு பெற்று இன்றைய நேரம் கணக்கம்பட்டி சென்று பழனி சென்று மீண்டும் ஐயா வாழ்ந்த இடத்திலே குருநாதர் ஆசியோடு அந்த குஞ்சனம்பட்டியிலே தவக்கருடன் கேட்டோம், வரவில்லை. இந்த வாழ்ந்த இடத்துக்கிட்டே உனக்கு காட்சி காமிக்கிறேன் என்று சொல்லி 3 கருடன் சற்று நேரத்துக்கு முன்பு எமது காரின் முன்னாடி அருகே வந்து நீ வர வேண்டும் என்று சொல்லி அந்த சித்தர்கள் இந்த குழந்தைகள்லாம் பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நல்லதே நடக்க வேண்டும். இந்த நேரத்திலே சித்தர்கள் ஆசியோடு உங்களுடைய துன்பங்கள்லாம் மாற வேண்டும். அதுபோல அடிக்கடி திருவண்ணாமலை பயணங்கள் இறைவன் ஆசியோடு ஐயாவுடைய ஊரும் திருவண்ணாமலை அருகேதான். ஆகையாலே திருவண்ணாமலையும் சென்று கொண்டிருக்கின்றோம். சித்தர்கள் வாக்கு மெய்யாக இருக்கும், நல்லதே நடக்கும். அண்ணாமலையாருக்கு அரோகரா, மூக்குப்பொடி சித்தருக்கு அரோகரா. ஐயாவுடைய 4ஆம் ஆண்டு மிக சிறப்பாக விடைபெற்றார்கள். இந்த வருடம்தான் சற்று தாமதமாக ஆகிவிட்டது. எல்லாம் குருவோட திருவருள் என்று சொல்லிக்கொண்டு இந்த மலர்கள் போல் உங்களுடைய வாழ்க்கையும் மலர வேண்டும். சித்தர்கள் வாக்கு மெய்யாக இருக்கும், நல்லதே நடக்கும். தாய்மண்ணே வணக்கம்.